தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தேடி அரவணைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றியப்பா. உள்ளங்களை இல்லங்களை அரவணைக்கிறவராய் ஆற்றுப்படுத்துகிறவராய் இருக்கிறீரே, நன்றி. எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளோடு உம்முடைய வல்லமையான அன்பையும் ஆற்றலையும் நிறைவாய் கொடுக்கிறீரே, நன்றி. வாழுகிற தெய்வம், வாழ்வின் நிறைவை கொடுக்கிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார் என்று நாங்கள் அறிக்கையிடவும் வாழ்வாக்கவும் எங்களுக்கு உம்முடைய அன்பின் வார்த்தைகளால் நிறைவளிக்கிறீரே, நன்றி. அப்பா, உம்முடைய அன்பான வார்த்தைகள் கூறுகிறதே, விதைக்கிறவர் விதைக்கச் சென்றார், அவர் தூங்குகிற பொழுது பகைவன் வந்து களைகளை விதைத்துவிட்டு சென்றான் என்று. பல நேரங்களில் பல சூழ்நிலைகளில் நாங்கள் உறங்குகிறவர்களாயிருக்கிறோம். எங்களை மன்னிங்கப்பா. எங்கள் வாழ்க்கை, எங்கள் ஆன்மீகம், எங்கள் பரிசுத்த வாழ்வு உறங்குகிற நிலைமையில் இருக்கிறது. மன்னிங்க இயேசுவே. நாங்கள் திடமடைவோமாக, பலமடைவோமாக, ஆரோக்கியம் பெறுவோமாக, ஆறுதல் பெறுவோமாக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் உம்முடைய பரிசுத்தமான கிருபையில் பாதுகாப்பான அன்பில் நிலைத்திருப்பதாக. ஆற்றலும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. விழித்திருக்கிறவர்களாய், ஜெபத்தோடு தாகத்தோடு ஏக்கத்தோடு காத்திருக்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கள். புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.